Lakshmi dairy farms YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம சேனலில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய ஒரு அழகான தலையீத்து கிடாரி வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. வாங்க மாட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸை பற்றி பார்த்துடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மாட்டை பற்றி சொல்லணும்னா ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி, மிகவும் நல்ல முகலட்சணத்தோடு இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. மாடு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மாடு வந்து ரெண்டே பல் தான் போட்டிருக்கு. 9 மாத சினையாக இருக்கிறதாவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு 12 to 13 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, எல்லா கிளைமேட் கண்டிஷனுக்கும் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்கக்கூடிய மாடு. ஒரு சுழித்தப்பு வந்து பார்த்தோம்னா மாட்டில் வந்து எதுவுமே கிடையாது. நல்ல மடி வளம், காம்பு வளம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெட்டை வரி மடி எடுத்துகிட்டு இருக்கிறதா வந்து பார்த்தோம்னா சொல்கிறாங்க. 9 மாத சினையாக இருக்கிறதாவும் கன்றுன்றதுக்கு வந்து பார்த்தோம்னா இன்னொரு 12 to 13 நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையில் இருந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. மாட்டில் வந்து காம்பு வளம், மடி வளம்னு சொல்லி எதுவுமே வந்து பார்த்தோம்னா குறை சொல்ல முடியாது. முகலட்சணமும் நல்ல முகலட்சணம். மாடு வந்து நல்ல ஹைட்டில் தான் வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜெர்சி ரகத்தையும் சிந்தி ரகத்தையும் சார்ந்த மாடு. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஜெர்சி மாடு வர பால் ஃபேட் கண்டென்ட்டை விட இந்த மாடில் வந்து பால் ஃபேட் கண்டென்ட் வந்து அதிகமாகவே வரும். நல்ல சத்தான பால் வந்து கிடைக்க முடியும். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி மாட்டோட பாலை வந்து பார்த்தோம்னா நீங்களும் ப்ரிஃபர் பண்ணி கொடுக்கலாம். மாட்டோட ஹைட்டை பாருங்கள், என்ன ஹைட்டில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த மாட்டோட விலை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா 55,000 ரூபாய் வந்து சொல்கிறாங்க. 55,000 ரூபாய் அப்படின்றதுமே வந்து பார்த்தோம்னா ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாதுங்க, ரொம்பவும் அனுசரித்து தருவாங்க. இப்போ மாடு விற்கிற ரேட்டுக்கு இவ்வளோ பெரிய சைஸில் இருக்கக்கூடிய மாடு, அதுவும் ரெண்டு பல்லில் போட்டு இருக்க மாடு 55,000 தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. அதுவும் அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல் மாடாக இருக்கிறதுனால இன்னொரு 4 கண்ணுக்கு வச்சு கறந்துக்கிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலும் பட்சத்தில் மாடு வந்து நல்லா தயாராகி இன்னும் பெருசாகிடும். அப்பையும் நம்ம இன்றைக்கி வாங்குகிற விலையை விட வந்து பார்த்தோம்னா இந்த மாடு இன்னும் ஒரு 7-8,000 லாபத்துக்கே வந்து பார்த்தோம்னா நம்மளால் வந்து கொடுக்க முடியும். கண்ணும் பாலும் வந்து பார்த்தோம்னா ஒரு 2-3 கண்ணுக்கு கறந்துட்டு கொடுத்தோம்னாலும் அந்த லாபம் வந்து நம்மளால் வந்து பார்த்தோம்னா எடுக்க முடியும். இந்த மாடு வந்து பார்த்தோம்னா விற்பனைக்கு எங்கேருந்து வந்திருக்குன்னா சேலம் மாவட்டம் ஆத்தூரை அடுத்த கடம்பூர் எனும் கிராமத்திலேருந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. மாடு வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் டெலிவரி அவைலபிள் அப்படின்னு சொல்லி நம்ம விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு பல் போட்டிருக்கக்கூடிய மாடு, தலையீத்து மாடு, 9 மாத சினையாக இருக்குது. கறவை வந்து பார்த்தோம்னா ஒரு 12 to 13 litre தலையீத்துக்கு எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் விற்பனையாளர் வந்து பார்த்தோம்னா சொல்லியிருக்காங்க. இந்த மாடு உங்களுக்கு பிடிச்சிருக்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. விலை வந்து ரொம்பவும் கம்மியாக தான் சொல்லியிருக்காங்க, 55,000 விலை. அதுலேயும் வந்து அனுசரித்து தரலாம் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்காங்க. இது போன்ற உங்களோட மாடு விற்பனைக்கு இருக்கும் பட்சத்தில் நம்ம யூடியூப் சேனலை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி.